எங்க பாண்டியம் எங்க?
ஆமா, போ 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 போ. Hello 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 hello, mic testing 1 2 3.
Hello ஆமாம், வேட்டோ மானூத்து.
சின்னாவை தூக்கிக்கிட்டு மானத்து கோயிலுக்கு வந்திருக்கோம். சின்னாங்க பாரு, உங்க கோயில் பாரு.
அவர் குலதெய்வ கோயிலுக்காக வந்துட்டு இருக்கார். ஸோ போய் மானத்தில் போய் நம்ம வந்து தம்பிக்கு வச்சு சாமி கும்பிட போகிறோம்.
படு படு.
தம்பி கோயிலுக்கு வந்துட்டோம். இந்த அங்கிட்டு போயிடலானே, இந்த மாதிரி ஈஸி. சின்ன கருப்பா வச்சு இங்கே பாருங்க, தம்பி வந்திருக்கான், தம்பி வந்திருக்கான். ஐயனை பாருங்க, ஐயனை பாருங்க. ஆ இங்க பாரு, சாமி பாரு,
ட்ரெஸ் கழுத்தை பிடிங்க.
சாமி பாரு. பாப்பா
ஏமா என் பேரனுக்கு எப்படி ஒரு சவணம் பாருங்க.
ஆமா,
கொண்டு கடை வரல
உள்ள கொண்டு போ.
என்ன பூசும்போது மணி அடிக்குது.
கொண்டுக்காப்பா.
இந்த அந்த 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 துண்டு வேணுமா வேணாமா?
இந்த வரேன், இந்த வரேன்.
அதெல்லாம் பாருங்க.
ஆமாம் சுவாமி திருவாங்க 21 வேலை சொன்னார் 26 வருஷப்படுக வந்த தெய்வமே கண்டிப்பாக.
ம்
இந்தரா பெருசாமே, இந்தரா பெருசாமே. அது வந்தோடனே எப்படி மணி அடிக்குது கோயிலில்?
ம்
அழகு பிள்ளை. ஆ தூங்குறாராங்க.
ஆமா.
நல்ல அழகு பிள்ளையா நீங்க, அழகு பிள்ளை.
ஆ தூங்கு தூங்கு. ஆ யோசனை பண்ணுறாரு எப்படி
ஆ.
எங்க உட்காந்துருக்க பாருங்க, இங்க பாருங்க, எங்க வந்து உட்காந்துருக்க?
தூங்குறாரு தூங்குறாரு, தூங்கி தூங்கி தூங்குது.
இன்னைக்கு சூப்பராக சாமி கும்பிட்டோம்.
ஆமா, சூப்பரா குலதெய்வ கோயிலுக்கு வந்தாச்சு.
ஆமாம், குலதெய்வ கோயில் வந்தாச்சு. இன்னைக்கு தம்பி பாப்பா வந்து நல்லா சாமி கும்பிட்டுட்டான்.
ஆ.
ஆமாம், அவரோட மண்ணை மிதிச்சிட்டாப்புல, சொந்த ஊர். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீ கூடிய விரைவில் வந்து தம்பி கெடா வெட்டுவோம், இங்கே தான் மொட்டை எடுப்போம்ல.
ஆமா, முட்டை கெடா எல்லாமே இருக்கு.
அப்போ வந்து டீட்டெயில்டாக கோயிலை பற்றி எல்லாமே ரிலாக்ஸாக பேசுகிறோம். தம்பிக்கு தடுப்பூசி போட்டனால அழுதுகிட்டே இருக்காரு, இப்போ தான் தூங்கியிருக்காரு.
ஆமா,
அதனால் ரெஸ்ட் எடுக்கட்டும், அதனால் ரெஸ்ட் எடுக்கட்டும் தம்பி.
நேற்று ஃபுல்லா அழுக.
ஸோ எத்தனாம் மாதம்? ஒரு 9ஆம் மாதம்.
ஆமாம், 9 மாதம்.
9ஆம் மாதம் மொட்டை எடுத்து கிடா வெட்டி காது ஊற்றி 2 கிடா வெட்டி.
2 கடா வெட்டி காது குத்தி.
ஆமாம், அன்னைக்கு தம்பி வந்து நடக்க ஆரம்பிச்சானா நல்லா தவப்பான்.
பாரு.
தவப்பார்.
அவப்பா கொஞ்சம் பிடிச்சிட்டு நிக்கிறேன்.
அவன் நல்லா தெளிவாயிடுவான். ஏய் கறி எடுங்கடா அப்படின்னு சொல்லிடுவான். ஏமா தம்பி?
எல்லாருக்கும் எல்லா கறியை மோந்து போடுங்க.
ஆமாம், பொங்கல் வச்சு எல்லாரும் சாப்பிட விட்டுருவோம்.
வர்றவங்க போறவங்க எல்லாருக்கும் சாப்பாடு போடுங்க.
ஓகே. ஸோ அதனால் அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்ம டீட்டெயிலாக கோயிலை பற்றி நாங்கள் சொல்கிறோம்.
ஆமா.
நிறைய கதைகள் எல்லாமே இருக்குது. தம்பி முதல்ல குளம் கருப்பு கோயில் வந்துட்டோம்.
ஏய்.
கம்மா பாரு.
இந்தா, இந்தா.
வாங்கண்ணே.
ஐயா சிரிக்கிறது பாரு. சிரிங்கம்மா சிரிங்கம்மா. பாருங்க சாமி பாருங்க, சாமி பாருங்க, சாமி பாருங்க. சாமி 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 சாமி.
இல்லை கொடுங்க, தோல்ல போடவா? தோல்ல போட்டுக்கோ.
நான் சொல்றேன்.
ம்.
தம்பி பையா சத்யா மரம் கருப்பு கோயில்.
ஆமா. From bachelor to lovers to married to pregnant to with my son.
ஆமாம், இப்போ நம்ம வந்தோம், கல்யாணம் ஆகிட்டு வந்தோம், அப்புறம் மாசமாக இருக்கும்போது வந்தோம், இப்போ உன்னோட வந்திருக்கோம்.
<laughs> ஆமா.
தம்பி பையன் அழகா அவனுக்கு இப்போ சுற்றி காட்டுறேன்.
<laughs> Memories bring back memories. நீ நல்லா கேட்கும் போது கதை சொல்றவா?
ஆமாம், அவன் கிடா வெட்டும் போது இங்கே ஒரு 2 கிடா வெட்டிடுவோம். என்ன தம்பி? நேர்த்திக்கடன்லாம் இருக்குது, வெட்டுறோம்.
ம்.
ஃப்ரெண்ட்ஸ்லாம் சென்னையிலேருந்து கூப்பிட்டு வருவோம்.
<laughs>
என்ன
நல்லா சுத்தி காட்டுங்க தம்பிக்கு.
சுற்றி காட்டுவோம்.
நல்லா சுத்தி காட்டுங்க தம்பி.
மணி பார்த்தியாடா எவ்வளோ மணி இருக்குது பார்த்தியாடா, எவ்வளோ மணி? பா அருவா பார்க்க போமா?
பெரிய வேலை இருக்கும்.
அருவா அருவா பார்க்கணுமா? கருப்பேன் அருவா பார்க்க போமா? வா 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 வா.
ம்.
தம்பிக்கு எந்த அருவா வேணும்? இந்த அருவா வேணுமா? இந்த அருவா வேணுமா? இங்கே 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 இருக்கல, இந்த அருவாலாம் ஏதாவது வேணுமா?
<laughs>
ஓகே பச்சா, இதில் ஏதாவது வேணுமா? என்ன இருக்குது?
பேரெல்லாம் சொல்லுங்க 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 பேர் சொல்லுங்க.
தோட்டமாம்மா.
அரகர பார்வதீவதையே அரகர மகாதேவா. தென்னாடு சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சுக்லாம் பிரணம் விஷ்ணும் சதிவர்ணம் சதுர்பூர்ணம் ஷண்வதனம் தியாகேது சர்வ விக்னோபசாந்தகே நமோ பாத்த சமத்த துருதக் தேத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வரி பார்வதி அம்பிகை பிரித்தியர்த்தம் ததேவலக்ன சதினந்த தேவா ஷண்மானு சென்ம நட்சத்திர சென்மராஜ எஜமானஸ்ய.
கையை வைங்க, அவன் கையை. ஆ
இப்போ வந்து நம்ம இந்திரஜாவோட குலதெய்வ கோயில் பில்லமங்கத்தில் இருக்கும் பொன்னழகி அம்மன் கோயில்.
எஸ், பொன்னழகி அம்மன். ஆமாம்,
அம்மன் தாயே.
பத்திரிக்கை வைக்கும் போது நீங்கள் வந்திருப்போம். அது ஷார்ட்ஸ் அப்போ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்
விலாகாக இருந்திருக்குமா சரியாக ஞாபகம் இல்லை.
ஆமாம், விலாக் எடுக்கல அப்போலாம்.
ஆமாம், ஸோ ஷார்ட்ஸாக இருக்கும். எஸ், இதுதான் உங்கள் கோயில். அண்ட் வந்து இதில் நிறைய ஃபங்க்ஷன்ஸ் நடக்கும். அந்த ஃபங்க்ஷன்ஸ்லாம் அடுத்தடுத்து நாங்கள் வருவோம். நான் அப்போ உங்களுக்கு டீட்டெயில்டாக சொல்கிறேன்.
ஆமாம், அவங்க டீட்டெயிலாக எல்லாமே சொல்கிறோம்,
இன்னும் அப்போ தான் நிறைய கதைலாம் சொல்லுவாங்க.
கேட்டு சொல்கிறோம்.
ஆமாம், அண்ட் இங்கேருந்து பிள்ளையார்பட்டியும் ரொம்ப பக்கம். நம்ம பிள்ளையார்பட்டியும் அப்பப்போ போய் கும்பிடுவோம்.
ஆமாம், அப்புறம் இந்த ஏரியாவில் இருக்க சிவன் கோயில் உங்கள் தாத்தா கட்டினது.
சிவன் கோயிலுக்கு போவோம். ஆமாம், அந்த கோயில் நான் ஒரு நாள் போய் காட்டுறேன், சரிங்களா?
ம்
இப்போ தான் நம்ம 100 வருஷம் பண்ணோம்.
ம்
இப்போ தான் 100 வருஷம் ஆச்சு அந்த கோயில் கட்டி.
ம்
ஸோ இப்போ தான் ரீசெண்டாக ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது ஃபோர்த் மந்த் தேர்ட் மந்த் அப்போது 12 வீக்ஸ் இருக்கப்போ போனேன்.
ஆமாம், போயிட்டு வந்தோம்.
அபர்ணாயே மகா லலிதாயே மகா வைஷ்ணவியாய மகா சுபகாய மகா காலராத்தியே மகா.
அதை போடுங்க. ம் கும்பிடு புன்னகையே எங்க பெற்றவளே
ஃபோட்டோ எடுத்துருங்க வாங்க.
பார்த்து வா கொஞ்சம்
புரியுது.
முருகா விநாயகர் பெருமானே. சீக்கிரமா 3 கோயிலும் முடிச்சாச்சு.
ஆமாம், முடிச்சாச்சு.
நீ அப்படியே வீட்டில் போய்
என்ன ஆக்சுவலி ஒரு 2-3 கோயில் பேலன்ஸ் இருக்குது. ஸோ அது அப்புறமா பார்த்துக்கலாம்.
ஆமாம், இன்னைக்கு ஒவ்வொரு நாள் இருக்குப்பா, 30 நாள் மதுரையில் தான் இருக்க போகிறோம்.
டயர்டாக இருக்கு.
ஸோ குலதெய்வ கோயில் போக வேண்டியது முக்கியமாக முடிச்சாச்சு.
முடிச்சாச்சு.
ஸோ இதுக்கப்புறம் நேர்ந்துக்கிட்டது, ஆமாம்
மீனாட்சி அம்மன் கோயில் இருக்குது, பாண்டி கோயில் இருக்குது, திருப்பரங்குன்றம் இருக்குது, திருச்செந்தூர் இருக்குது, மொட்டை கோபுரம் இருக்குது, நிறைய இருக்குது.
நேர்ந்துக்கிட்டது, அப்புறம் சின்ன வயசுலேருந்து போனது மொட்டை கோபுரம் இருக்குது
பள்ளிவாசல் இருக்குது. லிஸ்ட்டு பெருசாக வச்சுருக்கேன், ஏன்னா வந்து லாங் ஸ்டேன்றதுனால.
கண்டிப்பாக.
எஸ், அப்படியே மாதிரி சாப்பிட வேண்டிய இடங்களும் நிறைய இருக்குது. ஸோ அதுக்கும் போகணும்னு கேட்டிருக்கேன்.
ஆமாம், சூப்பராக இருக்குது. இங்கே கோயில் வாசலில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து சிலம்பம் சுற்றிட்டு இருக்காங்க.
சிலம்பம் சுற்றுறாங்க
அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நேட்டிவிட்டி இதில். ஸோ அதனால் அழகாக எல்லாருமே சேர்ந்து
குட்டி பசங்கள்லேருந்து எல்லாருமே இருக்காங்க கியூட்டா.
இது பண்ணுறாங்க.
சைடில் இருக்கிறவங்க பாருங்க.
இப்போ மாதிரி எவ்வளோ புதுசாக இருக்கேன். தள்ளிக்கோடா விட்டாருன்னா மூஞ்சி வரும்டா.
சூப்பரா பண்ணுது.
நல்லா சுத்துவார் அம்மாச்சி, சூப்பராக சுத்துவார் அவரு.
நல்லா சுற்றுவாரு. மொதல் வந்து நல்லா ஸ்பீடாக சுற்றுவார்.
ஆமாம், இப்போ கொஞ்சம் ஸ்பீட் கம்மி, டயர்டாக இருக்கிறதுனால. போடு
அந்த போல டம்புள் மண்டையில் போடும்போது இல்லை, அது ரொம்ப ரெடியாக இருக்கு. இப்போ பாரு, இப்போ பாரு, இப்போ அந்த சுல்லா பாரு. ஏய்
அடி போடு.
ஏய்,
A1 A2 பண்ணுங்க.
ஏய் சூப்பர்.
வளகாப்புக்கு முன்னாடி ஊருக்கெலாம் வந்தது.
ஆமாம், ஆக்சுவலி வளகாப்புக்கு அப்புறம் வர முடியல.
ஆமாம், அதுக்கப்புறம் வர முடியல. அங்கிட்ட ஒரு 3 மாதம், இங்கிட்ட ஒரு மாதம் அப்படின்னு ஓடிடுச்சு.
ஆமாம்
ஸோ இன்னைக்கு வந்தவன் என்ன சொல்கிறது, மனசுக்கு நிறைவாக இருக்குது.
ஆமாம்,
ஆமாம், ஸோ வயிறும் நல்லா நிறைவாக நல்லா சாப்பிட்டோம்.
நல்லா சாப்பிட்டோம்.
ஸோ ஒரு சந்தோஷமான நிகழ்வு.
எஸ், கண்டிப்பாக அவங்க எல்லாருக்கும்.
ஆமாம், ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். இன்னும் அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயில்டாக இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இத்தனை கோயில் போகணும்ல, உசிலம்பட்டி, ஆமாம், முதலக்குளம், இங்கிட்ட வந்து சிவகங்கை, பில்லமங்கலம், ஒரு பெரிய ட்ராவல்.
ஆமாம், இதோட பின்னாடி கதை. ஆமாம்,
ஸோ அதனால் எங்களால் டீட்டெயிலாக உட்காந்து பேச முடியல. அதனால் அடுத்தடுத்து வரும்போது உங்களுக்கு டீட்டெயிலாக இந்த கோயிலோட பற்றி விளக்கங்கள்லாம் வந்து நாங்கள் தெரிவிக்கிறோம்.
எஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் பாண்டியம்மாக்கு பெல் பட்டன் தட்டினா வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். பாய்.
பாய்.